வந்தே மாதரம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டேன் ஸ்ரீபெரும்புதூரில். அங்கே வந்து ஒரு ஒரு புக் ஒன்று கொடுப்பாங்க, Compendium of Instruction on Election Expenditure Monitoring அப்படி போட்டு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டாக்குமெண்ட் ஆறு எடிஷன் பத்து அப்படின்னு போட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து முந்நூற்றி ஏழு பக்கம் இருக்குது, முந்நூற்றி எழுபத்தி ஏழு பக்கம் இருக்குது. அறநூறு கிராம் மேலே எடை இருக்குன்னு நினைக்கிறேன். எடை போட்டு பார்த்தேன், அறநூறு கிராம் மேலே இருக்கும். எவ்வளோ எவ்வளோ பெரிய கோமாளித்தனமான தேர்தலுங்கிறத ஒரே ஒரு விஷயத்தில் மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். தயவுசெய்து கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். ஏன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல்னு காமெடி பண்ணிட்டு இருக்காரு மோடி. அந்த தேர்தல் எவ்வளோ கோமாளித்தனமான தேர்தலுங்கிறத இங்கே தெரிஞ்சுக்கலாம். இது வந்து இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு, இருபத்தெட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவிலேருந்து எனக்கு வந்த letter. General election to Lok Sabha two thousand fourteen, complaint against false affidavit filed by Shri Karti P Chidambaram in thirty one Sivaganga P C regarding I am directed to refer to your letter number four eight five zero oblique two thousand sixteen hyphen one dated twenty three three sixteen two thousand sixteen on the subject cited and to state that Sri Karti P. Chidambaram, Chennai, the complainant may be advised to approach the civil court of law. Civil court of law. என்ன court of law? Civil court of law, criminal court இல்லை, civil court of law as per commission Election Commission of India's instruction number four slash two thousand fourteen slash S D R volume one dated twenty six April two thousand fourteen, twenty six April two thousand fourteen. If you so desire, if you so desire in this regard அப்படின்னு சொல்லி ராஜன் ஜெயின் அண்டர் செக்ரட்டரி கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிருக்காரு எனக்கு. அந்த இதில் என்ன கூத்துன்னா, இவ்வளோ அந்த இவ்வளோ முந்நூற்றி எழுபத்தேழு பக்கம் இருக்குல்ல, அதில் வந்து பதினோராவது பக்கத்தில் பதினோராவது பக்கத்தில் one twenty five A one twenty five A for filing false affidavit etcetera. A a candidate who himself or through his agent or proposer with intent to be elected in an election fails to furnish information relating to subsection one of section அதெல்லாம் போட்டு gives false information which he knows or has reason to believe to be false, reason to believe to be false அப்படின்னு சொல்லிட்டாரா. நான் இந்த ஸ்ரீபெரும்புதூர் தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் போட்டியிட்டேன். அப்போ எனக்கு வந்து உலக வங்கியில் ஒம்பது லட்சம் கோடி கடன் இருக்குது, உலக வங்கியில் ஒம்பது லட்சம் கோடி கடன் இருக்குது. சொத்து பட்டியலில் வேட்பாளர் நகலை. இது என்ன டேட்டில் வந்திருக்குன்னா இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பதினாறாயிரம் கோடி சொத்து, அது நான் தான். வேட்பு மனுவில் சொத்து விவரங்கள் ஆய்வு செய்யப்படுவதில்லை என்பதை சுட்டிக்காட்டும் வகையில் ஸ்ரீபெரும்புதூர் சார்பில் ஓய்வு பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் ஜெபமணி ஜனதா கட்சி சார்பில் ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரி மோகன்ராஜ் மனு தாக்கல் செய்திருக்கிறார். அதில் எனக்கு வந்து டுவெண்ட்டி பில்லியன் டாலர் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். டுவெண்ட்டி பில்லியன் டாலர், அது இரநூறு கோடி அமெரிக்க டாலர்னு போட்டிருக்காங்க. சுப்பிரமணிய சாமி தன்னுடைய புத்தகம் சோனியான்னு ஒரு புக்கு எழுதியிருக்காரு. அதில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எழுதி ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதில் சோனியாவுக்கு டுவெண்ட்டி பில்லியன் டாலர் சுவிஸ் பேங்க்கில் இருக்குது அப்படின்னு எழுதியிருக்காரு. அதை சுட்டி காட்டும் வகையில் நான் வந்து ரெண்டாயிரம் டுவெண்ட்டி பில்லியன் டாலர்னு போட்டேன். என் நாமினேஷன் ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கிட்டு <laughs> நான் எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு ஓட்டு வாங்கினேன். ஆனால் என் கட்சி சார்பாக ராமு அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் நிப்பாட்டினேன் தென் சென்னையில். அவர் மூவாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு வாங்கினார். எல்லா இடத்துலையும் ஒரே பிரச்சனை தான். எதுக்காக சொல்கிறேன்னா, வேணா எதுக்கு இவ்வளோ பெரிய புக்கு அடிக்கிறீங்க? அறநூறு பக்கத்துக்கு எதுக்கு, சாரி முந்நூற்றி எழுபது பக்கத்துக்கு இவ்வளோ பெரிய புக் அடிக்கிறீங்க? முட்டாள்தனமாக இல்லை இது? இது மா எடுத்தாச்சு, இந்த சட்டத்தை எடுத்தாச்சு, கிரிமினல் குற்றம் கிடையாது. ஏன்னா any other law for the time being in force be punishable be punishable with imprisonment for term which may extend to six months or with fine அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஆறு மாதம் சிறை தண்டனை, இல்லைன்னா ஃபைன் போட்டிருக்கு ஃபால்ஸ் அஃபிடவிட். அதை வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் மாற்றியாச்சு. ஏன் மாற்றினாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் கார்த்தி சிதம்பரம் நாமினேஷன் ஃபைல் பண்ணுறார் சிவகங்கைக்கு. அப்போ சி வாத்சவான்னு சொல்லி ஒரு நல்ல இன்கம் டேக்ஸ் கமிஷனர் யோகியம் போல் இருக்க அந்த ஆள் டெல்லியிலேருந்து சிவகங்கைக்கு வந்து அந்த ரிட்டர்னிங் ஆஃபீஸர்கிட்ட ஃபைல் பண்ணுறாரு. இந்த மாதிரி நிறைய தகவல் பொய் சொல்லியிருக்காரு இவர். நூற்றி நாற்பத்தெட்டு பக்கத்துக்கு அவர் ஆவணம் ஃபைல் பண்ணுறாரு. இவ்வளவு மறைச்சிருக்காரு, உலக மகா ம மறைப்பு இது. நூற்றி நாற்பத்தெட்டு பக்கத்துக்கு மறைச்சிருக்காரு. அவரோட நாமினேஷனை தள்ளுபடி பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போகிறாரு. பெட்டிஷன் கொடுக்குறாரு. அது பேப்பரில் வந்தது. உடனே நானும் கேட்டு பார்த்தேன், இன்னும் நம்மளை கண்டுக்கிற மாதிரி தெரியல. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் தகராறு பண்ணி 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 எனக்கு அந்த நான் ஒரு ஒரு லெட்டர் காட்டினேன் பாருங்கள், civil court of law, if so desires you can go to civil court of லான்னு. இவ்வளோ சிவில் கோர்ட் ஆஃப் லா தான் பண்ண போகிறீங்க. அப்புறம் அடுத்த செட்டிஷன் என்ன போட்டிருக்காங்க, restriction on the printing or pamphlets posters etcetera. அதில் வந்து பிரிண்டிங் ப்ரெஸ் பேர் போடணும்னு இருக்குது. நான் வந்து டெலிபரேட்டாக பிரிண்டிங் ப்ரெஸ் பேர் போடலை. அப்படி போடலைன்னா ஆறு மாதம் ஜெயில், அதுலேயும் ஆறு மாதம் ஜெயில், அப்புறம் ஃபைன் உண்டு எதுக்கும். இதையும் போட்டிருக்கானுங்க. நான் வந்து நாமினேஷன்லாம் ஃபைல் பண்ணி முடிஞ்சு எலெக்ஷன்லாம் முடிஞ்சு தோற்று போன அப்புறமா அவர் லெட்டர் ஒன்று போட்டேன் சத்யபிரதா சாகுக்கு. ஐயா நான் இந்த மாதிரி பிரிண்டிங் ப்ரெஸ் பேர் போடல, எனக்கு இதை தயவு செய்து ஆறு மாதம் சிறை தண்டனை கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு சைலண்ட்டாக இருக்காங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, இவ்வளோ பெரிய புக்கு வேஸ்ட்டு. எட்டாயிரம் கோடி செலவாகுது, ஒம்பதாயிரம் கோடி செலவாகுது. இவ்வளோ பெரிய புக் அடிக்கிறதுக்கு எவ்வளோ மாமூல் வாங்குறாங்க தெரியாது. எந்த பிரிண்டிங்கில் பயங்கரமான லாபம் கொள்ளடிப்பானுங்க. அதனால் அதை சும்மா ஒரு நாலு பக்கத்துக்கு அடித்து என்னென்ன எது முக்கியமாக தேவையோ அதை மாத்திரம் அடித்து கொடுக்கணும். அதை விட்டுட்டு பழைய காலத்து கதையெல்லாம் போட்டு இதை வேறு தூக்கிட்டு வேறு தெரிய வேண்டியிருக்கு நாங்கள். அதனால் உலக வங்கியில் ஒன்பது லட்சம் கோடி கடன் இருக்குது. சொத்து பட்டியல் வேட்பாளர்களை எல்லாம் போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நண்பர்கள் யாராவது இன்ட்ரெஸ்ட் போட்டிங்கன்னா பெரம்பூர் மோகன்ராஜ் போட்டிங்கன்னா போதும். பெரம்பூர் போ மோகன்ராஜ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நான் தேர்தலில் நின்னேன். எனக்கு வந்து நாலு கோ நாலு லட்சம் கோடி கடன் இருக்குது. ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி பேங்க்கில் பேலன்ஸ் இருக்குது. ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடிங்கிறது டூ ஜி ஸ்பெக்ட்ரம் அப்படி போட்டு கொடநாட்டில் எஸ்டேட் இருக்குது, கோ கோபாலபுரத்தில் ஏழு எட்டு வீடு இருக்குது, போயஸ் கார்டனில் பங்களா இருக்குது அப்படின்னு சொல்லி நக்கலாக போட்டிருந்தேன். மூணு நாள் பரபரப்பாக அந்த செய்தி தான் வந்தது. ஆனால் அங்கே வந்து எனக்கு உளுந்த ஓட்டு நூற்றி எட்டு ஓட்டு தான். ஸ்ரீபெரும்புத்தூரில் நான் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிக்கும் போது ராஜீவை கொன்றது சோனியா தான் அப்படின்னு ஆரம்பித்தேன். இன்றைக்கி வர டிரைவர் நாளைக்கு வர மாட்டார். ஓட்டு வர வாகனம் ஓட்டி வண்டி ஓட்டுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாலும் ஐயா இல்லை மறுநாள் காலைல ஃபோன் பண்ண ஐயா எனக்கு வயிற்றால போகுது பாரு. நம்ம பேசுகிறத அப்படி பிரச்சாரம் பண்ணேன். ரைட், அது கடந்துட்டு போட்டேன். அதனால் பெரம்பூர் மோகன்ராஜுங்கிறத பாருங்கள். இப்போ இந்த கூத்தடிக்கிறதையும் பாருங்கள். எதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தகத்தில் ஆறு மாத சிறை தண்டனை எதுக்குங்கிறத பப்ளிஷ் பண்ணணும், எதுக்கு முந்நூற்றி எழுபது பக்கம் இதெல்லாம் கேஸ் கீஸ் போடலான்னா பார்த்தா அதெல்லாம் வேஸ்ட்டு. ரெண்டு மூணு கேஸ் ஏற்கனவே போட்டு பார்த்துட்டேன். ஐநூற்றி எழுபது கோடி சீஸ் பண்ணது தெரியுமா உங்களுக்கு? மூணு மூணு கண்டெய்னர் லாரியில் போகுது. ஐநூற்றி எழுபது ஒரு கண்டெய்னர் லாரியில் போகுது. அதுக்கு பாதுகாப்பாக மூணு மூ மூணு இனோவா கார் போகுது. ஒன்று அது வந்து நான் இப்போ ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இருந்தவர் அருண் ஜேட்லின்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை அது ரிசர்வ் பேங்க் பணம் அப்படின்ட்டாரு. எந்த காலத்தில் யார் ரிசர்வ் பேங்க் பணத்துக்கு இனோவா காரில் கட்சிக்காரன் போனால் ஐநூறு ஐநூற்றி எழுபது கோடிக்கு கட்சிக்காரன் போனால் எல்லாம் கூத்து தான் அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. இருந்தாலும் ஏதாவது நாங்கள்லாம் ஒரு தியாகி மகன், நாலு நாற்பத்தேழு நாற்பத்தஞ்சு வயசில் இன்ஸ்பெக்டர் வேலையை விட்டுட்டு ராஜீவ் காந்தி ராஜீவ் காந்தி சந்திராசாமின்னு புலம்பிட்டு சும்மா இருக்க முடியல. இப்போ வயசு எழுபத்தி ரெண்டு. இருந்தாலும் நம்ம நம்ம இருக்கும்போது நாட்டுக்கு தான் நல்லது செய்யணுங்கிறது தான் இந்த போராட்டம் போராடிட்டு இருக்கேன். ஜெய்ஹிந்த்.